السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ برکاتہ جنت کلام و مغفرت مقام و نور اجسام و دین اسلام اللہم صلی علی محمد النبی امی وعلا آلہی و سہبہی اجمعین جس اللہ سیدنا و نبینا حبیبنا و مرشدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہی و سہبہی و, و سلام اللہ وعافنا ورزکنا وجبرنا بالأعمال الصالحة اللهم تقبل حياتنا اللهم ثبت أقدامنا على دين الحق للسلام وبسنة أحوال رسول الله صلى الله عليه وآله وسلم جزا الله و سيدنا ونبينا و حبيبنا و مرشدنا محمد رسول الله صلى الله عليه وآله وسلم اللهم صل على محمد عدد خلقه ورضا نفسه وإذن تأرسه ومداد كلماته سبحان الله وبيمده عدد خلقه ورضا نفسه وإذن تأرسه ومداد كلماته اللهم إنا نسألك الهدى والتقى والنقى واللفاف والغنى اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان رحمة ورافة وعفو وعافية وفي شهر رمضاننا اللهم إنا نسألك والعفو والعافية اللهم إنا نسألك رزقا واسعا كاملا حلالا طيبا مباركا يا رحم الراحمين يا سلام أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام تبارك تحيينا بالسلام ودخلنا الجنة يا رب السلام يا سلام سلم في ديننا ودنيانا أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي اتق الله ولا تطع الكافرين والمنافقين إن الله كان عليما حكيما واتبع ما يوحى إليك من ربك إن الله كان بما تعملون خبير وتوكل على الله وتوكل على الله وتوكل على الله, وتوكل على الله. وكفى بالله وكيلا சர்வ புகழும் நம்மை படைத்து அனைத்தையும் செவ்வையாக ஓராபட்சமின்றி இவ்வுலகில் எல்லோருக்கும் எல்லா நிலமத்தையும் வழங்கக்கூடிய ஹக்குல் ஆலமின் ரப்புல் அளிஸா ஒருவணிக்கே அலஹம் அல் ஹம்துலில்லாஹ் லா குல்லிஹால் லாக்லாக் சுகூர் சுமா அல்லா அஹமதுல்லா அல்லாஹ் அக்பர் என் உயிர் நாயகம் சடல்லாகு அலி வாரி வ செல்லத்தின் மீது சாந்தியும் அகல பைத்துக்களான உத்தம திருத்தூதர் சரல்லாகு அலி வசல்லத்துடைய அகல பைத்துக்கள் குடும்பத்தார்கள் கிளையார்கள் முஹாத்துல் முமினியின் தாய்மார்கள் சகோதர சகோதரிகள் சஹாபுல் பத்ரியின் உலகின் ஹந்தக்கின் குறிப்பாக ஹுலஃபா அஷதீன்கள் காத்திபுல் வஹி இமாம்கள் முஹத்திஸ்கள் முஃபஸ்கள் மு சன்னிஃபுகள் மு அல்லிம்கள் முவில்கள் குவாதிகள் நீதத்தை உலகத்திற்கு உணர்த்திட அரும்பாடுபட்டு இன்னுயிரியத்த நல்லுயிர்கள் சீலர்களான முத்தக்கீன்கள் மூமின்கள் மூமினாத்துக்கள் நாத்துக்கள் சுரஹாக்கள் சித்திகின்கள் சாலிகீன்கள் அபரார்கள் நம்முடைய தாய் தந்தை உற்றார் உறவினர் மனைவி மக்கள் பிள்ளை குட்டி பேரம்பேத்தி அனைவர்கள் மீதும் சாந்தியும் ஷெஃபாத்தும் சலாமத்தும் நிரந்தரமாக அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருவதுடன் தீனை விலங்கி செயல்படுகின்ற குழப்பமில்லா குழப்பவாதிகளிலிருந்து நீங்கி நீதி நேர்மையாளர்களாக எகுதி மை யஷா வ இலேஹி யுனீப் என்ற அடிப்படையில் அல்லா ரசூலை அடைந்து நல்லோர்கள் நாதாக்களை மதித்து வழிமார்கள் நல்லோர்களை போற்றி நாம் அல்லாஹுடைய கடமைகளை ஹராலை எடுத்து ஹராமை விட்டு கலாமை மதித்து தினந்தோறும் ஓதி காலை மாலை இரவு தஸ்விக்கிரு ஃபிக்ரு தக்பீர் ரியாவாத் போன்ற நல்ல பல அமல்கள் விராட்டிஸ் விராட்டிஸாக செய்யும் ஒரு பாக்கியத்தை தந்தல்வதுடன் ரஜபு ஷேபான் ரமலானை நமக்கு எளிதாக சுலோபமாக சிரமம் இல்லாமல் அல்ல ஆக்கி தந்தல்வதுடன் அந்த இரவுகளை செய்கின்ற அமலை கபூல் செய்வதுடன் நமக்கு ரமலானில் மூன்று வகையான பிரிவு செலவுகள் இருக்கின்றது ஒன்று உணவுக்கு மற்றொன்று செலவுக்கு மற்றொன்று ஏழை எளியவர்களுக்கு அத்தனையும் அல்லாஹ் நமக்கு எளிதாக ஆக்கி நமக்கு இந்த ரஜபு மாதத்திலேயே அதிகப்படியான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தியாக்குவதுடன் மூன்று மாதங்களையும் மிக மிக எளிதாக அமலிலே ருசிகரமாக இன்பமாக விராட்டிஸ் விராட்டிஸான உணவுகளை போன்று அமல்கள் செய்து அல்லரசுவலை முழுமையாக அடைந்துட்ட நற்பாக்கிய ஸ்ரீதேவிகளான அபரார்களாக நம்மை ஆக்கி வைப்பானாக நம்முடைய பேரம்பேத்தி பிள்ளை குட்டி முழு உலக சமூகங்களையும் எல்லாம் ஆக்கி வைப்பானாக உம்மத்துக்களையும் ஆக்கி வைப்பானாக அல்லாஹுவின் நல்லார்களே அல்லாஹுடைய கருணை நம்மை என்றுமே விட்டதில்லை விடுவதில்லை விடப்போவதும் இல்லை நான் தான் அவனுடைய கருணையிலையும் லுத்துஃபிலையும் ரஹ்மத்தையும் விட்டு நாம் விலகிக்கொண்டிருக்கோம் நமக்கெல்லாம் ஒன்று தெரியும் ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் முழு உலகத்திலையும் ஸ்தம்பிக்க வச்சான் ஒரு நோயை கொடுத்து அது மக்கா மதினா முதல் கொண்டு ஒரு ஆட்டி படைக்கின்ற அரக்கன் வரை மேடிலிருந்து பல்லம் வரை குடிசையிலிருந்து பங்களா வரை காற்றிலிருந்து வெயில் வரை சீற்றத்திலிருந்து நீர் வரை எல்லா துறையிலேயுமே எல்லா ஸ்தம்பிக்க வச்சான் அதன் நோக்கங்கள் நீங்கள் புரிந்தீர்களா நாம் புரிந்தோமா உதாரணமாக கடைக்கு சென்றாலும் கூட ஒரு சிறிய வட்டமிட்டு அந்த பொடிக்கு எந்த பௌரும் இல்லை ப்ளீச்சிங் பவுடர் அந்த வட்டத்திற்குள் நம்மளை நிற்க வைச்சான் உலகத்தில் நீ என்னதான் கொடி கட்டி வாழ்ந்தாலும் இந்த வட்டத்திலிருந்து நீ மாற முடியாது உனக்கு எங்கே போனாலும் முஷையதா எறும்பு கோட்டையில் இருந்தாலும் கூட இந்த நோய் மவுத்து வந்ததாகும் அந்த நோயின் மூலமாக மவுத்தாக வேண்டும் என்ற நினைத்த நிர்ணயித்தவர்களை எல்லாம் அல்லாஹ் விட்டு வைக்கல எந்தளவுக்குன்னு சொன்னால் இப்ராஹிம் அலி இஸ்லாம் கைகால கட்டி மிந்திக்கு கருவியில் சுற்றி நம்புறது எப்படி நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறிஞ்சானோ இது மிந்திக்கு கருவி மாதிரி ஒரு சின்ன கருவி எது புல்டவுசர் புல்டோசர் கலாச்சாரம் யூபியில் இருக்குது அந்த புல்டௌசரை கொண்டு முழு உலகத்தையும் அல்ல ஆட்டணும் எப்படி மன்னிச்சிட்டா கபு நோண்டுறது புல்டௌசரு மனுஷனை தூக்கி அப்படியே வாரி எடுக்கிறது புல்டௌசரு கபரில் போய் பச்சைக்குண்டு போடுறது புல்டௌசர் அது முஸ்லீம்களுக்கு மற்றவர்களுக்கு எப்படி நமக்கு தெரியல அப்போது அந்த புல்லு சிறு மூலமாக தள்ளி சொந்தம் பந்தம் அன்னை தம்பி மாமே மச்சான் மனைவி மக்கள் தாயி பில்லு சுற்றம் அற்றம் ஒற்றுமை இதெல்லாம் சீர்குலைஞ்சு போச்சு ஏன் அல்லாஹ் ஆக்கு தெரியுமா வலில்லாகில் ஹந்த் ஜமி ஆ எல்லா துறையிலையும் ஹந்து அல்லாவுக்கு இருக்குன்றதை புரியலை நீங்கள் புரிய வச்சம் அப்பவும் புரியலை இந்த நோயெல்லாம் ஏஜூஜ் மௌஜி இறங்குற நோய் ஒரு நோய் வரும் ஒரு புழு உழுகும் புடனியில் அதோட துடி ஒளிச்சு மௌத்தாயிருவான் அவர்களுடைய அழிவு அவ்வளோதான் பிறகு அல்லா நீரை கொண்டு மிம்மா இம்மகின்ற மாதிரி அல்லா என்ன செய்யறான் நீரை கொண்டு நீராளை படித்த அந்த ஏஜிஜ் மகஜிவிஜை அழிச்சிடுறான் ஒதுக்கிறான் ஓரங்கட்டி அந்த ஊரை சுத்தப்படுத்திடுறான் ஒரு ஊரை சோதிக்க வேண்டுமானால் அனலை கொண்டு சோதிக்கிறான் வெயிலை கொண்டு சோதிக்கிறான் ஒரு மலையை கொண்டு சோதிக்கிறான் மலையை அதிகப்படுத்தி சோதிக்கிறான் அந்த ஊரை கழுவி எடுத்த அடையாளமே இல்லாமல் ஆக்கிடுறான் அது எந்த ஊராக இருந்தாலும் நல்லா விட்டு வைக்கலை இன்னைக்கு நாம் பார்க்குறோம் இதுக்கு நோக்கங்கள் என்ன அல்லா சொன்ன அந்த விதிமுறைகளை மீறுகின்ற பொழுது இதுவரைக்கும் சவுதியில் ஏற்படாத மாற்றங்களும் சீற்றங்களும் வருதுன்னு சொன்னால் அழுகிய துர்நாற்றத்தில் படைக்கப்பட்ட ஒரு மூதேவியுடைய ஆட்சி தான் இதுக்கு காரணம் எல்லாம் ஹராமலாம் கொண்டு வந்துட்டான் இவன் கட்டி இருக்குது யூதெச்சரிக்கையாக என்னான்னு தெரியல ஆனால் சவுதியில் போனால் புகழறானுங்க இந்தியாவுக்கு வந்தால் இகழ்கிறானுங்க இது ஒரு கூட்டம் இருக்குது நம்மளில் ஒன்றுண்டா ஒம்பது நின்றுவான் ஒம்பதுண்டா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது நின்றுவான் கண்ணால் பார்ப்பதையும் காதால் கேட்பதையும் உள்ளத்தால் சிந்தித்து பார்க்காத முடிய விஷயத்தையும் நீங்கள் வெளியிடாதீங்க மண் கத்தம சிற்றகு பலக முறாதகு நமக்குண்டு ஒரு மறைவு இருக்குது அதை மூடி வச்சிங்கன்னு சொன்னால் வெற்றி தொடர்ந்தீங்கன்னா போயிடும் இந்த ஆண்டுக்கு ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னால் அல்லது முன்னாள் அப்படி வச்சுக்கோங்க காபா மேலே ஏதாவது ஒரு டாட் பார்க்க முடியுமா முடியாது இன்னைக்கு இந்த மஜூசிகள் அஸ்னாம்கள் ஒரு நாமருதாவை கொண்டாந்து வந்து போட்டு குண்டியோட உட்கார வச்சு காபா கீழே வச்சு காபாவுக்கு மேலே போடுற மாதிரி அவன் போடலை அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் படத்தை ஏற்படுத்தி இது எங்களுடைய ஆரம்ப ஆலயம்ன்றான் இதுக்கு வழி வச்சது யார் இந்த துலுக்கேன்தான் துளுக்கேன் திண்டு கட்டான் விளங்குதா ஒரு பழமணி சொல்லுவாங்க துளுக் விளக்கு பரிசுத்தமாக இருக்கான் தொழுக்கேன் தான் ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன ஆகிட்டோம் திண்டு செப்டிட்டாங்க தான் இன்னைக்கு நம்பி இருக்கோம் நாம் சிந்திக்கணும் நல்லா கோவச்சி பிரியம் பிரியமில்லை புண்ணியம் இல்லை சொல்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணவங்களுக்கு அருகதை இல்லை சொல்லும் விஷயத்தில் என்ன இருக்குது என்பதை பார்த்து தெரிவது தான் நம்முடைய ஆலோசனை இந்த இடத்துல ரபு முகாத்தபோடு சொல்கிறான் யா ஐயுன் நபி இது ரசூலுல்லாவுக்கு சொன்னதில்லை நமக்கு சொன்னது யா ஐயுஹன் நபி இத்தகுல்லா வலாத்து காஃபிரீன் வல் முனாஃபிக் யா ரசூல் அல்லா யா நபியே யா முகம்மதே முகமது உர் ரசூல் அல்லா செல்லாவே செல்லமே இணை வைக்கக்கூடியவர்களுக்கும் வஞ்சகர்களுக்கும் நீங்கள் கட்டுப்பட வேண்டாம் இணை வைக்கக்கூடியவன் யார் காஃபிர் உங்களுக்கு தெரியும் முனாஃபிக்கு யார் வஞ்சகன் இன்னல் முனாஃபிக்கீனா இல்லை காதிபூன் அடுத்த இடம் ஆயத்தை விளக்குது இந்த ரெண்டு மீனிங்கையும் நீங்கள் சிந்தித்து பாருங்கள் முனாஃபிக்குக்கும் காஃபிருக்கும் நீங்கள் வழிபட வேண்டாம் ஆனால் இன்னைக்கு நம்ம முனாஃபிக்கையும் காஃபிரையும் தான் நெருக்க கூட்டாளியாக்கி வச்சுருக்கோம் வியாபாரத்திலையும் சரி குடும்பத்திலையும் சரி ஆலோசனையிலையும் சரி கொடுக்கல் வாங்கல்லையும் சரி கேட்டால் நண்பர் நண்பர் அவை தரிச்சு விடுவான் எத்தனையோ முஸ்லீம் கடையில் இந்த இரும்பு வியாபாரங்கள் இன்றைக்கி முஸ்லீம்களை விட்டு திருச்சின்ற எல்லா ஊர்களையும் தொலைஞ்சதுக்கு மெயினான காரணம் நம்மால் மேலே இருந்தான் தாபூது அலிஸ்வலாத்துடைய தொழில் அது இரும்பு காட்டி கொடுத்தான் இவனுக்கு ஊட்டி கொடுத்துட்டு இடுப்பில் மிதித்து கீழே இறக்கிட்டு அவன் போய் உட்காந்துட்டான் வேலை செஞ்சவன் இன்னைக்கு இந்த திருச்சி எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம வேலை செஞ்சவன் இன்னைக்கு பல மில்லியன் கோடியில் இருக்கான் இரும்பு பழைய தகரம் வாங்குகிறான் காய்ச்சிறான் எறும்பு செய்கிறான் இரும்பு வட்டு இருக்கிறான் எறும்போட வட்டு செய்கிறான் கம்பி செய்கிறான் யார் இருக்கா இவன் எப்படி இருந்தான்னா நம்முடைய முஸ்லீம் கடைகளில் ஒரு சாதாரண நிலையில் இருந்த ரகசியங்களை விட்டு கொடுக்காதே அல்லா ரசூலுடையவர்களை மதி உன்னை தேடி யாசகம் கேட்டு வருபவர்களை நீ யாசிக்க வந்தவர்களை சொல்களால் விரட்டி இலிக்குன்னால் பார்த்ததன் நோக்கம்தான் இன்னைக்கு நீ கீழே இம்புட்டு இறங்குனது எல்லா துறையிலையும் திருச்சியில் இறங்கிட்டானுங்க இங்கே மட்டுமில்லை எல்லா உலகத்திலையும் சரிங்க நோக்கம் என்ன நீ நல்லா இருந்தால் கொடுக்க முடியாதுனப்பா நீ என்ன ஏமாத்துகிறேன் நல்லா இருக்க நீ ஏன் சம்பாதிக்க நீ வந்து சம்பாதிச்சு உழைக்க வேண்டியது தானே அது உனக்கு அருகதை இல்லை பிஸ்மில்லா ரஹ்மான் ரே எடுத்து பாருங்கப்பா குரான பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அம்ம சாயில் அம்மா அப்படின்னு அம்மா அப்படின்னு ரப்பி ஃபத்திஸ் அடுத்து சொல்கிறான் என்ன இல்லை குரானில் சும்மா குரானில் வந்திருக்கு குரானில் வந்திருக்குன்னு மக்களை மிரட்டிவிட்டாலேறீங்க குரானின் பார்க்கும் ஆற்றல் உனக்கு இல்லை அவனுக்கும் இல்லை அதனால் அல்ல அவனை என்ன செஞ்சிட்டான் டே இந்த மேலே தொங்குத உருகி ஏறா அப்படின்ற மாதிரி உருகித்தான் இன்றைக்கி ஒன்று தான் நமக்கு இருக்குது அதுவும் கூட சரியாக செயல்பட முடியாதனால மருந்து மாத்திரையில் ஓட்டுறான் பாரு அஜரா எனக்கு ஆண்மையந்திரிக்கலை இப்போ தான் கல்யாணம் முடிச்சிச்சு ஒரு வாரம் கூட இல்லை பசுக்குண்டிருக்க மனைவி என்னை சந்தேகப்படுறாங்க அப்படின்றான் சந்தேகப்படாமல் என்ன பின்ன வெராமீனாக அதை அப்படியே கிழித்து பொரிச்சு தீங்க இதுக்கு காரணங்கள்லாம் உள்ளே நிறையா உள்ளடங்கி இருக்குது உங்களுக்கு சாதகம் தான் தேவை மார்க்கத்தை சொன்னால் அதிர்த்த பாதகமாக போயிடுவார் என்னப்பா வாழ்க்கை இந்த காலத்தில் படித்தான் ஏங்கிட்ட இருக்க எல்லாம் ஒன்றே ஒன்று தான் பின்னா நாளாக இருக்கும் அந்த ஒன்று தான் உலகம் முழுவதும் சைஸுகளால் நிலைகளால் மாறி இல்லை ஒரே பாயிண்ட் கருப்பு சிகப்பு அதிகருப்பு அதி மஞ்சள் அது வெள்ளை அதி மஞ்சள்னா என்ன ஒரு ரெத்த ரோஸ் கலர் இதுதான் பொம்பளைங்க இதுதான் ஆம்பளைங்க ஆம்பளையிலே உண்டு பெண்கள்லேயே உண்டு சில பெண்கள் ஆணை காதலிக்கிறது உண்டு ஆண்கள் பெண்களை காதலிக்கிறது உண்டு இது ஐக்கியத்தோடு கலந்ததா கலாச்சாரத்தோடு கலந்ததா என்பது எமக்கு தெரியாது முடிவு கட்ட வேண்டியது நீங்கள் ஆனால் நமது வாழ்வின் தரங்கள் ஏற்றத்திற்கும் இறக்கத்திற்கும் அனைப்பிற்கும் நம்மை வெற்றி விடுவதற்கும் நம்முடைய மூலநிலை எண்ணங்களின் இழிவான நிலைகள்தான் அதையும் நல்லா சொல்லிட்டான்ப்பா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் இந்த பாவல் இன் எத்தனை ஆயத்து இப்போ பேச ஆரம்பிச்சிருந்து எத்தனை ஆயத்து உனக்கு சொல்லியிருக்கு இடி சிந்தி நம்பரை சொல்ல மாட்டேன் அர்த்தம் சொல்ல மாட்டேன் எதுக்கு நீ இருக்க உனக்கு கல்யாணம் முடித்தாச்சுன்னா அவரத்தருக்கு போய் நீ சொல்லி புள்ள வைக்க வேண்டியது தான் சொருக முடியல புள்ள வைக்க முடியல அதிரத்து என்னங்க செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா சட்டத்தை சொல்லுவோம் அப்படித்தான் நாங்கள் வந்து பிடிச்சி சொருகி ஒரு பிள்ளையை பெற்று உள்ளே ஒருத்து உருகிறதுக்கு டாக்டராக நாங்கள் சில பேர் வர்றாங்க பிள்ளையே இல்லைன்றாங்க கடைசி எல்லாம் போயிட்டு வந்த அஜிரத்துக்கிட்ட ஏப்பா எல்லாம் வாக்குறுதி கொடுத்தானே அது பெரிய சப்ஜெக்ட் ஒரு நாளைக்கு இன்சாரெல்லாம் தெரிஞ்சுக்கிடுவோம் அதுக்குள்ளே போய்ட்டோ அப்படின்னு சொன்னால் கடலுக்குள் போய் மூழ்கினால் தான் முத்தெடுக்கலாம் சில சமயங்களில் முத்துக்களும் வைரங்களும் வயிறூடியலும் பெரும் பெரும் இருப்பது கடலை விட்டு அந்த முத்தை வளர்க்குகின்ற அந்த பிராணி கடல் சிப்பிக்குழு இருக்கு அது ஓரம் ஒதுங்கி கரைக்க அல்லது ஆற்று படுகைக்கு வந்தால் அது அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் போனா கடக்கும் எடுத்துக்கலாம் இதை ஏற்கனவே நாம் பேசியிருக்கோம் மூணு ஊரில் தான் இந்த சிப்பிக்கல் முத்துக்கள் நிறைந்தது ஆனால் எல்லாம் நிறச்சி வச்சிருக்கான் யாருக்கு என்ன தலையெழுத்து நசீபிருக்கோ அது நடந்தே தீரும் ஒரு பொம்பளை குரங்கை கட்டிக்கிட்டு புள்ள வைக்கிறான் முதல் தெரியாது இப்போ ஒரு குரங்கு பொம்பளையோட புல்ல வைக்குது ஒருத்தி குதிரையோடு போய் குஞ்சிட்டு நிற்கிறான் குருதியுடைய அவரத்தை எடுக்கிறான் அதனுடைய நெச்சுபாவை எடுக்கிறாள் என்ன இந்த கர்மங்கள்லாம் உலகத்தில் நடக்குது ஒரு காலத்தில் இல்லை இப்போ இந்த செல்போன் இல் ஃபோன் ஆயிருச்சு இல்ந்தான் என்ன இல்லத்தில் உள்ள ஃபோனாக மாறிடுச்சு அடவாடித்தளம் செய்கின்ற அரக்க எல்லாம் இன்றைக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கருவி அதில் நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்குது தூக்கறிங்கன்னு சொல்லலை தேவைக்கு உபயோகப்படுத்துங்க குரான் வருது மக்கா வருது மதீனா வருது இதெல்லாம் நம்ம போய் பார்க்க முடியலை அதை பார்த்துக்கோங்க படங்கள் ஆட்டங்கள் ஓட்டங்கள் நிறைய பேர் ஒரு கிழட்டு பயிரை கூட கிளட்டு சிரிக்க கூட அந்த புழு புலிம்னு பார்க்குறான் அதெல்லாம் எடுத்தால் சப்ஜெக்ட் மேரே மாதிரி போய்கிட்டே இருக்கும் இப்போ நம்ம நின்று லிமிட்டில் பேசுகிறோம் அப்போது அல்லாவுக்கும் ரசூலுக்கும் மாறு புரியாத தான் குர்ஆனின் சிந்தனை வத்தபேகமா யூஹா இலைக்க நபியே நாம் உங்களுக்கு பின்பற்றுவதற்காக இறக்கி இருக்கக்கூடிய அந்த குர் ஆன் ரப்பிடத்திலிருந்து வந்தது இப்போ இது முகாதபு ரசூலுல்லாவுக்கு இல்லை ரசூலுல்லாவுக்கு இறக்கி வைக்கப்பட்டு அவர்களின் மூலமாக நமக்கு உணர்த்தப்படுது காண பிமா தாமல் ஹபீர் நிச்சயமாக அல்லாஹ் தாலா செய்தியை அறிவிப்பதில் மறைமுகமாக மறைந்திருப்பதை வெளிப்படுத்துவதில் அல்லாஹ் ஹபீராக ரஹீமாக ரஃபூராக இருக்கான் புரிஞ்சுக்கங்க நீங்கள் நாம் நமது வாழ்வை செம்மையாக ஆக்குவதற்கு குர் ஆனுடைய மகிமை குர் ஆனுடைய சிந்தனை விக்ரி விக்ரி ரியா ரியாலாத் குறைந்தது ஒரு ஜுசு தினமும் ஓதுவது நமது வாழ்வில் கடைபிடித்து விட்டால் நம்ம ஹயாத்தில் எத்தனை ஆண்டு இருக்கோமோ எத்தனை நாட்கள் இருக்கோமோ அத்தனை குர்ஆன் நமக்கு பூர்த்தியாகும் வல்ல ரஹ்மான் குர் ஆனை கொண்டு குர் ஆனை சிந்தித்து நம் தவறை கலைந்து நாமும் நம்முடைய குடும்பத்தாரும் மனைவி மக்களும் சமூகமும் நம்முடைய பிள்ளை பிள்ளைக்குட்டி கியாமன் நாள் நொடி வரை குர் ஆனை கொண்டு ஒளிவு பெற்று குர்ஆனின் மூலமாக வெற்றி பெறுகின்ற மகத்துவமான மனிதர்களாக அபுரார்களாக முத்தக்கின்களாக அல்ல ஆக்கி வைப்பதுடன் முத்தக்கீனாத்துகளாகவும் நம்முடைய வாரிசுகளை கியாமன் நொடி நாள் வரை அல்ல ஆக்கி வைப்பானாக وآخر دعوانا للحمد لله رب العالمين والسلام أسلم تسلم بحق لا إله إلا الله محمد رسول الله اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان والسلام السلام عليكم ورحمة الله وبركاته